மீனராசி மீன லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Astro Bhuvaneshwari பேசுகிறேன். நம்ம இந்த பதிவில் 2026 ஆங்கில புத்தாண்டு பெயர்ச்சி பலன்கள், மீனராசி மற்றும் மீன லக்னத்துக்கு கடந்து வந்த பாதை என்ன, கிரகங்கள் என்ன தரதுக்கு காத்துட்டு இருக்காங்க, பொருளாதாரத்தில் நிச்சயமாக பெரிய உயர்வு வருமா, திருமணம் நல்லா நடக்குமா, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப வருஷமாக டிலே ஆகிட்டு இருக்கு, எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு இந்த பதிவை கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மீனராசி மீன லக்னம் இன்னைக்கு ஜென்ம சனியால படாத பாடு பட்டுட்டு இருக்கீங்க. குணம், கேரக்டர் எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. மீனத்தை பொறுத்தவரையும் ரொம்பவே உதவக்கூடிய மனப்பான்மை ரொம்ப அதிகம். குருவோடைய வீடு 2, தனுசு மீனம். மீனகுரு உயர்வான குருன்னு சொல்லலாம். அப்படியே ஒரு ஒரு விஷயத்தை தன்னுடைய உயர்த்திட்டு போயிட்டே இருப்பாங்க வாழ்க்கையில. ஒரு ஒரு லெசனும் அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு ஒரு பாடத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஒரு தடவை ஒரு அடி விழுந்தாங்கன்னா அந்த அந்த விஷயத்துக்கு அவங்க போகவே மாட்டாங்க. அடுத்து எத்தனை வருஷம் ஆனாலும் ஐயோ அன்னைக்கு இது பண்ணினது தப்பு, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துலையும் மேம்போக்கான நபர்கள். தங்கிட்ட இல்லைனாலுமே அடுத்தவங்களுக்கு யோசிக்காம செலவு பண்ணக்கூடிய நபர்கள். அதனாலதான் இந்த மீனராசி விரயம் மட்டுமே தான் சந்திச்சுட்டு இருக்கீங்க இப்போ வரையுமே. இன்னைக்கும் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் நிறைய சேவிங்ஸ் பண்ணிருக்கலாம். 5 வருஷம் 10 வருஷம் பின்தங்கின மாதிரி ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்க, இன்னைக்கு கலங்கிட்டு இருக்கீங்க. இன்னுமே நம்ம யோசிச்சிருந்தா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி யோசிச்சிருந்தா நம்ம சம்பாரிச்சிருந்துருக்கலாமே, நம்ம ரொம்ப செல்ஃபிஷாக இல்லாமல் போயிட்டோமே, நம்ம பின்தங்கி இருக்கோம் சம்பாத்தியத்தில் அப்படிங்கிற எண்ணங்கள், நிறைய விரயத்தை பண்ணிட்டோமேங்கிற எண்ணங்கள். ஏன் காலபுருஷனுக்கு விரய ராசியில பிறந்திருக்கீங்க. அப்போ சின்ன விரயங்களை இன்னைக்கு உங்களை பெருசாக பாடுபடுத்துது, படாத பாடுபடுத்துன்னு சொல்லலாம். இன்னைக்கு மன அழுத்தம் ஒரு பக்கம், ஸ்ட்ரெஸ் ஒரு பக்கம், கடன் பிரச்சனை ஒரு பக்கம், தீராத 2 சிங்கத்து நடுவில் ஒரு ராசியை உட்கார வச்சா, ஒரு நபரை உட்கார வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி குணத்தையும் மாற்ற முடியல, தன்மையாகவும் இருக்கீங்க. அதே நேரம் எல்லாரும் உங்களை போட்டு அடிக்கிறாங்க. பொருளாதாரத்தில் ஒரு மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கீங்க. தூங்கி எந்திரிச்சா மனக்கவலைகளோடும் கஷ்டங்களோடையும் தான் நீங்கள் இருக்கீங்க. நிதர்சனமான உண்மை. அது எவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருக்கட்டும், ஒரு மன வலி அப்படிங்கிறது டிராவல் ஆகிட்டே இருக்கு ரொம்ப ரொம்ப நாட்களாகவே, கிட்டத்தட்ட ரொம்ப மாசங்களாகவே. ராசிக்கு 12ல ராகு, கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகளை, கண்ணுக்கு தெரியாத யாரோ ஒருத்தர்னால எனக்கு நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்ற மாதிரி பலன்கள் இன்னைக்கு கிட்டத்தட்ட உங்க கூடயே குடும்பம் நடத்தின ஒரு 10 வருஷம் 15 வருஷம் இருக்கக்கூடிய மனைவி கூட இன்னைக்கு உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலையில இல்லை. ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை காயப்படுத்தி பேசாத நாட்களே இல்லை. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், நீங்க அவங்களுக்காக இப்படி பண்ணுனீங்களே இன்னைக்கு பாருங்க உங்களுடைய நிலைமை அப்படின்னு குத்தி காட்டாத நாட்களே இல்லை. இன்னைக்குமே பேச்சு வாங்கிட்டு தான் குடும்பத்தை காலம் தள்ளிட்டு இருக்கிறீங்க. இந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இன்னைக்கு சொந்த வீட்லயே ஒரு எதிரி மேல பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு பொண்ணா இருக்கட்டும் பையனா இருக்கட்டும் யாருமே யார் சொல்றதையும் கேட்காம இந்த மீனராசியை பொறுத்தவரையும் தனித்துவமாக இருக்காங்க. அதனால குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள், நீ ஆகாது நான் ஆகாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. அது போக மன அழுத்தம் வேற, ஸ்ட்ரெஸ்ஸு வேற. என்னை ஆள விடுறா சாமி, நான் அப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்குது. இன்றைக்கெல்லாம் இந்த கோவம்னு எதுவுமே படாத ராசி இன்னைக்கு கோவப்பட்டால் எப்படி இருக்குங்க? அந்த மாதிரி எல்லாருமே உங்களை அரகண்ட் அப்படின்னு இன்னைக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் சரியாக இருக்கும். அந்த அளவுக்கு மன உளைச்சல்களோட அதிகமாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இது எல்லாமே இந்த 2025 உங்களுக்கு சரியான வருஷமாக இல்லை. எதுவுமே நல்லது நடக்கவே இல்லை. குரு மட்டும்தான் காப்பாற்றிட்டு இருந்தார். அவரும் 3ஆம் இடத்துல கைவிட்டுட்டார். 4ஆம் இடத்துக்கு போனதுக்கப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்ல, தன்னோட வீட்டை பார்க்குறாரு, தொழில் ஓடுது, அந்த தொழிலில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கு. ஆனால் திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தனிப்பட்ட வாழ்க்கைகள், திருமண வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு போராட்டம், கடன் சுமைகள் ரொம்ப, மனசில் மட்டும்தான் இன்னைக்கு வலி வேதனைகள். வெளியே தான் சிரிக்கிறீங்க, இன்னைக்கு மனசுக்குள்ளார வலியும் மனநிலை டெய்லியுமே மாறிட்டே இருக்குது. இருந்தாலுமே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. இன்னைக்கு நம்ம என்ன பேசினாலுமே அந்த ஹோப் அப்படிங்கிறது மீனராசியை பொறுத்தவரை இருக்கவே இருக்காது. அது பிறந்த கால ஜாதகத்தில் அங்கே சந்திரன் கூட இல்லாமல் சனீஸ்வர பகவான் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கெல்லாம் வேற எதுவுமே தேவையில்லை. என்ன சொன்னாலுமே அட வேண்டாங்க விட்டுருங்க, எனக்கு எதுவுமே இந்த வருஷம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப்பு தான் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். ஹோப்பே இருக்காதுங்க. 10 பேர் மோட்டிவேட் பண்ணி பேசினாலும் அவங்க 11வது நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக மாறிடுவாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு நெகட்டிவிட்டி அதிகமாக இருந்தாலுமே சனீஸ்வர பகவான் ஒரு பாடத்தை ஏற்படுத்தி கொடுத்தா என்னங்க, காலத்துக்கும் பேசும். அதனால தான் நவகிரகத்தில் அவர் ஈஸ்வரன் பட்டம் பெற்றிருக்காரு. அப்புறம் இன்னைக்கு கொடுக்கக்கூடிய பாடங்கள் எல்லாமே திருப்பி ஒரு ரவுண்டு போகிற வரையும் நீங்கள் மறக்க மாட்டீங்க. ஆல்ரெடி மீனராசி பொறுத்தவரையும் ஒரு விஷயம், ஒரு கெட்டது, ஒரு ஏதாவது பிரச்சனையான அந்த பிரச்சனையும் சீக்கிரம் வெளியே ஓடி வந்துருவாங்க. இப்போ இன்னைக்கு கொடுத்த பாடங்கள் எல்லாமே ரொம்ப நாட்களாக உங்களுக்கு இன்னைக்கு இவங்க கிட்டலாம் சரியா இருக்கணும், இவங்க கிட்டலாம் கவனமாக இருக்கணும், இவங்க கிட்டலாம் பார்த்து பேசணும், இவங்க கிட்ட பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். இது எல்லா பாடத்தையும் டெய்லி ஒன்று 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 நடத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு தான் யார் சொந்தக்காரங்க, யார் நல்லவங்க, யார் கெட்டவங்கன்னு உங்களால் இன்னைக்கு ஏற்றுக்க முடியல. என்னடா இப்படி மாறிட்டீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான பலன்கள் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இனி எப்படி இருக்க போகுது நிச்சயமாக பார்க்கலாம். ராசியிலே வந்து சனீஸ்வர பகவான் வக்ரமாக இருக்கார். ராசிக்கு 3ல் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம், மார்கழி மாதம் 7ஆம் தேதி வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தாண்டின் போது ராசிக்கு 5ஆம் அதிபதி 3ல் பயணிக்கக்கூடிய நாட்கள். இந்த மீன ராசியை பொறுத்தவரை 3ல் சந்திரன் பயணிக்கிறது ஒரு சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு 4ல் மறுபடியும் குரு வக்ரம், ராசிக்கு 6ல் கேது, ராசிக்கு 10ல் பலம் பெற்ற கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சிவராஜ யோகத்தோடு கூடிய சுக்கிரன், புதன், மதன கோபால யோகம்னு சொல்லக்கூடிய 2 கிரக சேர்க்கைகள் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஜெக்ஷன் பக்கத்து பக்கத்துல இருந்து குருவுடைய பார்வையில பெறுது. இது ஒரு தலை சிறந்த ஒரு யோகம்னு சொல்லலாம். இந்த வருஷம் யாருக்கானது? மீன ராசிக்கானது. 12 ராசியில நாங்கள் தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு சூப்பராக சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு யோகமான பலன்களை கொடுக்கறதுக்கு கிரகங்கள் காத்துட்டு இருக்காங்க. ராசிக்கு 12ல ராகு பகவான், அவர் ஒன்றும் பெருசாக பண்ண மாட்டார். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் ஆல்ரெடி பண்ணிகிட்டே இருக்கார். இன்றைக்கும் பாருங்க, 12ஆம் இடத்துல என்ன பிரச்சனை வருது ஏது பிரச்சனை வருதுன்னு தெரியாத அளவுக்கு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஹோப் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிருக்கு. இனி இதெல்லாமே மாறப்போகுது. ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு ஆன்மீக சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனால வந்து கடவுளுக்கு கும்பல, கடவுள் எதுவும் பண்ணவே இல்லை, எனக்கு நெகட்டிவிட்டி தான் அதிகமாகுது, போயிட்டு வந்தால் எனக்கு நிறையா பிரச்சனை ஆகுது, கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே எனக்கு நிறையா பிரச்சனை ஆகுது அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இதெல்லாமே மாறப்போகுது. பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி நல்லா தான் நடக்க போகுது. பூர்வீக கோயிலுக்கு போய் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப வருஷமாக போகல, அதனால தான் இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் நடக்குதோ அப்படிங்கிற எண்ணங்கள் இன்னைக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். என்னைக்கெல்லாம் ஜென்ம சனி அஷ்டம சனி காலங்களில் வருதோ அன்னைக்கு எல்லாமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ கோயிலுடைய பரிகாரம் ஸ்தலமாக இருந்தாலும் சரி, நார்மலாக கும்பிட்டாலும் சரி, அந்த கோயில் தான் நமக்கு பதில் சொல்றதுக்கு, நம்மளுடைய குலத்தை காக்கிறதுக்கு, காப்பாத்துறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக பயன்படும். அதனால இந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்தோட அனுகிரகம் நிச்சயமாக இந்த மீனராசி மற்றும் மீன லக்னத்துக்கு தேவைப்படுது. ஸோ கண்டிப்பாக அந்த நேரம் போயிட்டு வாங்க. பொருளாதாரத்தில் ஒரு தலை சிறந்த ஒரு வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. அதே போல சூரியன் செவ்வாய் 10ல திக்பலமா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த நேரம் 2026 அரசாங்க வேலைக்கு, அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்புக்கு, கோயில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ட்ரஸ்ட் கமிட்டியா இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெயரும் புகழும் ஏற்படுத்தி, அதனால ஒரு பட்டம், அந்த பட்டத்தோட இருக்கேன், எனக்கு பணத்தை சம்பாதிக்க முடியல, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கவர்மெண்ட்ல போஸ்டிங்ல இருக்கேன் அல்லது கட்சியில இருக்கேன், இந்த மாதிரி ஒரு வளர்ச்சிகள் அப்படிங்கிறது இல்லாம பணத்தை சம்பாதிக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி இதெல்லாமே மாறப்போகுது. அரசியல் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் கூடிய நிபுண யோகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த வருஷம் உங்களுக்கானதுதான். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு ரொம்ப வருஷமா பிளானிங் போட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த நேரம் டிக் போட்டு வச்சுக்கோங்க. நிச்சயமாக வாழ்க்கையில ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுக்கறதுக்கு கிரகங்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்போ நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.